Zomato வும் Swiggy யும் எப்படிலாம் மக்கள்கிட்டேருந்து கொள்ளை அடிக்குதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு நம்ம ஏதாவது ஒரு சாப்பாடு ஆர்ட்ரு பண்ணால் அதுக்கு வந்து ஹோட்டலில் இருக்கிற சார்ஜஸ் இல்லாமல் ப்ளாட்ஃபார்ம் ஃபீன்னு ஒன்று வாங்குறாங்க. அது சில இடத்துல எட்டு, பத்து, பன்னெண்டு அது மாதிரி இருக்குது. அது பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து கொஞ்ச நாளில் ஏற்றிட்டே போக போகிறாங்க. அப்பப்போ ரெண்டு ரூபா மூணு ரூபா ஏற்றிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் வந்து டெலிவரி பார்ட்னர் ஃப்ரீ அப்படின்னு ஒன்று போட்டு அது பேர் வாங்குறாங்க. அது முழுக்க டெலிவரி பார்ட்னருக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல, அதில் ஏதோ கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு மீதியெல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா ஹோட்டல் ஓனர்ஸ் வந்து சில நாகப்பட்டினம் சில இடத்துலலாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது மாதிரி அவங்களுக்கு வந்து கிடைக்கிற லாபத்தில் முப்பது பர்சன்ட்டு வந்து இவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. முப்பது மினிமம் முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ ஒரு பொருளோட விலை நூறுரூபானா ஹோட்டல்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா முப்பது பர்சன்ட் இவங்க எடுக்கிறதுனால அவங்க வந்து நூற்றி முப்பது இல்லை நூற்றி ஐம்பதுன்னு எடுக்கிறாங்க. அது நூற்றி ஐம்பது அப்படின்னு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம ஆர்டர் பண்ண ஹோட்டல் ஓனர்ஸ்லாம் எப்படி எஃபெக்ட் ஆகுறாங்கன்னு பார்ப்போம். இப்போ வந்து இரநூறுபாய்க்கு நம்ம ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்ணால் அவங்க எக்கச்சக்க ஹிடன் சார்ஜஸ் வச்சுருக்காங்க. ஹிடன் சார்ஜஸ், அட்வர்டைமெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் சார்ஜஸ், அது மாதிரி நிறைய சார்ஜஸ் வச்சுருக்காங்க. கேன்சலேஷன் சார்ஜஸ், அந்த சார்ஜ், இந்த சார்ஜ், டிஸ்கவுண்ட்டு, டிஸ்கவுண்ட்டெல்லாம் இவங்க போட்டுட்டு கடைசியில் அதெல்லாம் வந்து ஹோட்டல்காரங்க தலையில் தான் கட்டுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இரநூறுபாய்க்கு நம்ம ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்ணால் அந்த ஹோட்டல்காரங்களுக்கு வந்து எண்பது ரூபா தான் கிடைக்குது. நூற்றி இருபது ரூபா வந்து இவங்களே எடுத்துக்கிறாங்க. ஸோ இதனால் வந்து ஹோட்டல்காரங்க வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகிறதா வந்து சொல்கிறாங்க. ஹோட்டல்காரங்க எப்படி அஃபெக்ட் ஆகுறாங்கன்னா, அவங்களுக்கு டெய்லி டெய்லி செட்டில்மெண்ட் கிடையாது. பத்து நாளைக்கு ஒரு தடவை இல்லை வாரம் வாரம் செட்டில்மெண்ட் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ அவங்க இந்த ஒரு வாரத்துக்கு ஆகிற காசை வந்து அவங்களுக்கு அப் ஒரு வாரங்க அப்புறம் தான் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களுக்கு இதனால் வந்து ரொட்டேஷன் அவங்க வாங்கி சமைக்கணும் இல்லை, அந்த ரொட்டேஷன் காஸ்ட் வந்து அஃபெக்ட் ஆகுது. பெரிய ஹோட்டல்லாம் வந்து ஃபண்டு நிறையா இருக்கும், அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்க. ஆனால் கொஞ்சம் சின்ன சின்ன ஹோட்டல்ஸ்க்கெலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த Zomato Swiggy னால்.
பொதுமக்கள் எப்படி அஃபெக்ட் ஆகுறாங்கன்னு பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், மதியம் நீங்கள் ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. நூற்றி அறுபது ரூபா அந்த சாப்பாடு. அதை நீங்கள் நேராக ஹோட்டலில் போய் வாங்கினீங்கன்னா நூற்றி அறுபது தான் ஆகும். ஆனால் இப்போ இந்த Zomato, Swiggy மூலியமாக வாங்குறப்ப எவ்வளோ ஆகுதுன்னு பார்ப்போம். ஹோட்டல்காரங்க முப்பது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வைப்பாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நூற்றி எண்பது ரூபா விற்பாங்க. ஸோ சாப்பாட்டோடைய விலை வந்து நூற்றி எண்பது இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க பிளாட்ஃபார்ம் ஃபீன்னு ஒரு பத்து ரூபா போடுறாங்க, நூற்றி தொண்ணூறு. அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்னு வச்சுப்போம், அதுக்கு ஒரு அறுபது போடுவாங்க. ஸோ இரநூத்தம்பது ரூபா ஆகும். அப்புறம் இந்த இரநூத்தம்பதுக்கு வந்து ஒரு ஜிஎஸ்டி போடுவாங்க. ஜிஎஸ்டி போட்டிங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபாய் ஆயிடும். நூற்றி அறுபது ரூபா சாப்பாடு நீங்கள் இரநூத்தி எண்பது ரூபா கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். அஞ்சு கிலோமீட்டரோ இல்லை நாலு கிலோமீட்டரோ வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு வண்டி எடுத்துகிட்டு போய் பெட்ரோல் போட்டுட்டு போயிட்டு வந்தால் கூட உங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது தான் செலவாகும். ஆனால் இங்கே நீங்கள் வாங்குறப்ப இரநூத்தி எண்பது ரூபா ஆகுது. உண்மையாகவே வந்து நடக்க முடியாதவங்க, இல்லை வந்து ஒரு அறுபது எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, அவங்க வந்து ஆர்டர் பண்ணி சா சாப்பிட்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை ஹேண்டிகேப்டாக இருக்காங்க, அவங்களால முடியாதவங்க வந்து தாராளமாக இதில் வாங்கி இது பண்ணலாம். பட் சின்ன பசங்க, இந்த ஐடியில் வேலை செய்கிறவங்க, சில பேர் வந்து இந்த சோம்பேறிங்களால் தான் வந்து இந்த ஆப்பே வந்து நிறைய இவ்வ இவ்வளோ பாப்புலராக இருக்கும். ஸோ அவங்களாம் தயவு செய்து பக்கத்தில் வண்டி எடுத்துன்னு போய் நீங்கள் வாங்கினா கூட நூற்றி ஐம்பது தான் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபா ஆகுது. நீங்கள் நூற்றி முப்பது ரூபா சேவ் பண்ணலாம். இன்னொரு நாளைக்கு வந்து நீங்கள் அந்த காசை வந்து யூஸ் பண்ணலாம்.